puliyarai valikattum maligai karuppasamy, puliyarai valikattum maligai karuppasamy, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, புளியரை valikattum maligai karuppasamy, புளியரை பாண்டி சித்தருக்கு, 33 தேவர்களுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, அகத்தீஸ்வர முனிவருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, புளியரை பாண்டி சித்தருக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, சபரிகிரி ஈசனுக்கு, புளியரை valikattum maligai karuppasamy, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை காளிக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, 33 தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும், புளியரை valikattum maligai karuppasamy, அன்னையன் கருப்பசாமிக்கு, கைலவன் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்திக்கு, புளியரை valikattum maligai karuppasamy.
பற்றி கேட்க வந்தவள். பக்கத்துல என்ன வேணும்ப்பா உனக்கு?
என் தொழில் ரொம்ப மோசமாக இருக்குது.
கொஞ்சம் கண்ணை மூடிக்க, நான் கொஞ்சம் பக்கத்துல வரேன். நீ கொஞ்சம் மோசமானவங்கன்னு ஒரு உத்தரவு இருக்க, அதை சொல்லலாமா?
சொல்லுங்கள்.
சொல்லலாம். கால் வந்துட்டு.
அமைதியா இருங்க.
karuppasamy, சுமார் 8 வருஷங்கள் கொடி கட்டி பிறந்த மாதிரி உன்னுடைய தொழில் நல்லா ஓடுச்சு, உண்மையா? இதற்கு இடையில கொஞ்சம் கிரகங்கள் சம்பந்தமாக நம்ம தெரிஞ்சுக்கிடணும் படிச்சுக்கிடணும் ஒரு ஆசையும் உன் உள்ளத்துல வந்துச்சு. அது கொஞ்சம் அறகுறையா தான் தெரிஞ்சிருக்கே தவிர முழுசா தெரியல சாதகத்தை பத்தி. உண்மையாடா? அந்த சாதகத்தை பார்க்கும் பொழுது உனக்கே இருதார யோகம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி நீ படிச்சு பார்த்தியாடா? அதுக்கு தகுந்தாற் போல சூழ்நிலை உனக்கு நடந்துச்சா நடக்கலையாடா? அவ இப்ப எங்கடா இருக்கா? பிரிஞ்சு போய் காலன்ட்டுவா. அதனால இப்போ உன்னுடைய கால்ல இடது கால்ல உள்ளங்கால் குதிகால் ரெண்டும் வலி எடுத்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? எத்தனை வைத்தியம் பார்த்த, அதுக்கு வைத்தியம் தெரிஞ்சுதான் உனக்கு?
பார்த்துட்டு நிற்க மாட்டேங்குது.
ஏண்டா நிக்க மாட்டுக்கு? அது நோய் இல்லடா மகனே, இன்னொருத்தரால் உனக்கு செய்யப்பட்ட தீவினை. அதனால நோய் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். திருக்குறள்ல சொல்லியிருக்கான். நோய்க்கு மருந்து கொடுக்கறதுக்கு முன்னால நோய் முதல் நாடு, நோய் வருவதற்கு காரணம் எது, அந்த காரணத்தை களைந்து விடு. காரணத்தை களைந்த பிறகு இருக்கிற நோய்க்கு மருந்தை கொடு. சரியா போச்சு.
இப்போ நான் எங்கள் அம்மா கூட இருக்கவா?
இப்போ இருக்கிற நிலைமையில உன்னை நான் எல்லாம் ஆராய்ந்து பார்த்தேன். எந்த பெண்ணால ஒரு மன மகிழ்ச்சி ஏற்பட்டதோ அந்த பெண்ணாலவே உனக்கு துயரமும் மறைமுகமாக ஏற்பட்டு விட்டது. அதுல உன்னுடைய காசு பணங்களும் விரயமானது, மதிப்பு மரியாதைகளும் பிரிந்து விட்டது. உண்மையா இல்லையா? இதற்கு முன்னால் அப்படி தியானம் உட்கார்ந்து அப்படி தியானித்தால் அன்னை பகவதி உன்னுடைய கண்ணுக்கு காட்சி கொடுப்பாள். சில சமயத்தில் காளி போலும் நீலி போலும் திரிசூலி போலும் காட்சி தருவாள். அந்த காட்சியில நீ எதை எடுத்து செஞ்சாலும் தனக்குள்ள ஒரு பவர், அவ எனக்குள்ள இருக்கிறா என்ற நம்பிக்கையில நீ செயலை செய்த, ஜெயிச்சு வந்த, வெற்றி அடைந்த. ஆனா இப்போ நீ எத்தனை தூரம் தியானம் பண்ணாலும் அவ உன் கண்ணுக்கு வெளிக்கண்ணுக்கு தெரியுதா, அகக்கண்ணுக்கு அவ தெரியல.
ஏன்
அந்த பிரிவு எப்படி ஏற்பட்டது? அந்த தெய்வத்தின் பிரிவு எப்படி ஏற்பட்டது? அது மீண்டும் உனக்கு கிடைக்கணும். அதுக்கு பிறகு இந்த தொழிலையும் வளர்க்கணும். இடத்தை மாத்தினா சரி வருமா, அல்லது என் எண்ணத்தை மாத்தினா சரி வருமா? இந்த குறை எங்க இருக்குன்றது உன் கேள்வி. காரணம் எங்கிருந்து சொந்த வந்தது? புரியுதா? அங்கிருந்து நஞ்சி வந்தது. உண்மையா இல்லையாடா? நஞ்சு அங்கிருந்தானே வந்திருக்கு. இப்போ உனக்கு அந்த தெய்வத்தை பிடிக்கக்கூடிய வழியும் சொல்லி தந்துடுறேன். நீ புற மருந்து ஆயில் சம்பந்தமான தைல முறைகள் மருத்துவம் தான் பாக்குற. உண்மையா இல்லையா? தைல முறைகள் உள்ளீடான மருந்து உனக்கு இதுவரை செட் ஆகல. ஆனாலும் சில சூரணங்கள், சில லேகியங்கள் இவைகளெல்லாம் உன் கையில இருக்கு. இருக்கா இல்லையா?
நான் கொடுக்கறது இல்லை.
செட் ஆகாது. அதுக்கு உன்கிட்ட யூடியூப் ஆஃப் பண்ண அதுக்கு விளக்கத்தை நான் சொல்லிடுவேன். அப்ப இந்த தைல முறைகளை வெற்றியாக்கி தரணும். அகத்திய தைல முறைன்னு ஒரு திட்டமே இருக்கு, திரும்பி படிச்சிருக்கியா நீ?
இல்லை, நான் என் அம்மாயிட மாத்திரமே என்ன செய்யணும், வேற யாரையும் இல்லை.
ஓ, நீ அதான் பரம்பரைப்படி
நாங்கள் குடும்பம் செய்யற மாத்திரம் தான். ஆமாம், நாங்கள் ரெக்கார்டில் இருந்து எடுக்கிறதே இல்லை.
எடுக்கிறது.
எடுக்கிறது பேர் படிக்கணும்.
அவங்களே இந்த அகத்திய முறையில இருந்து தான் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க.
ஆமாம், நான் ஏட்டு எடுக்க மாட்டேன், ஏட்டு எடுக்க மாட்டேன்.
அதான் திருவடியில உள்ளது.
என் அம்மா சொல்லுவா, அவசி கேட்பேன்.
இப்ப ஏன் சொல்லல? இப்ப ஏன் சொல்லல?
ஏன் ஏன் என்னை பிடிச்சி கட்டி அடிக்கிறீங்க? நீங்க கேட்டுக்கிறீங்க கேட்டுக்கிறீங்க
அதான் அது நீ அவன்கிட்ட கேட்க வேண்டியதானப்பா. இன்னும் கொஞ்சம் ஆடு பார்ப்போம்.
கேட்டுக்கிறீங்க.
அண்ணே பேசாம இருங்க.
இப்ப ஏன்டா வரமாட்டுக்கு?
ஏன் ஆடுறீங்க? ஏன் எடுக்க மாட்டீங்க? என்ன எடுக்க? நான் இவ்வளோ பண்ணிக்கிட்டு ஏன் என்கிட்ட ஏன் விட்டு மாறுறீங்க?
அங்கதான் குழப்பம் இருக்கு.
என்ன குழப்பம் இருக்கு? என்னத்துக்கு உங்களை காட்டில் என்ன குழப்பம்? எவன் வைக்க முடியும்? எவன் வைக்க முடியும் உங்களை காட்டில்?
அது உன்னுடைய எண்ணம். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கா, இந்த உலகத்துல 8000 ஜீவஜந்துக்கள் கூடியிருந்தாலும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சத்திய கட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
அம்மா, நான் இந்த கருப்பை ஏங்க உங்க கட்டில பாட்டில் இருந்தேன். கருப்பனை எல்லாரும் உங்களை தானே நான் கூப்பிடுறேன். எப்படி உன்னை விட்டு வர? எப்படி உன்னை விட்டு வர்ற? நீ என்னத்துக்கு ஆடுற?
நேர காலம்னு ஒண்ணு இருக்குடா, காலில் வந்துட்டு வா. உரிமையான கேள்வி, ஆனா விஷயம் இல்லையே. கொஞ்சம் கண்ண மூடு, வரானான்னு பாப்போம்.
நான் உன்னை என்னத்துக்கு கூப்பிடுறேன்?
அமைதிப்படு, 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 இன்னும் கொஞ்சம் அமைதிப்படு. மனதை கொஞ்சம் நிதானத்துக்கு கொண்டு வா. வருமா வராதான்னு கேட்போம். இந்தா தொடங்கிக்கா, செய்தியை வெற்றியாக்கி தரேன். அடுத்து கனகச்சிதமா மீண்டும் கொடி கட்டி பறக்கிறேன்.
நானும் ஆதிவாசியில பிறந்துட்டு ஏன் எப்படி நான் இருக்கேன்?
அப்படி இல்லைன்னா அதெல்லாம் உனக்கு வந்து இயற்கையான ஒரு முறைதான்.
என்னத்துக்கு என்ன எப்படி எப்படி பண்றாங்க?
உனக்கு எல்லாம் நல்லாயிரும்.
ஏன் எப்படி எப்படி என்னத்துக்கு என்னை கட்டுறாங்க?
இனிமே அந்த கெட்டில இருந்து அவுத்துருவோம். நல்லா நிம்மதியாரு, போயிட்டு வா. நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யமாரு. இன்னும் 3 முறை என்ன பார்க்கவா, 3 முறை பார்க்கவா. கேரளா கோட்டயம். என்ன சண்டை? சும்மா இருங்க. என்ன சண்டையா? என்ன சண்டை? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்பா.
பிரேக் விட்டுருவேன்.
அண்ணாவுடைய உங்களுடைய ஆசீர்வாதத்துல ஒரு மாதாவுடைய ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துக்கு இருக்கு. சரியா? ஆமா. இப்போ உன்னுடைய மகனுடைய கல்யாண விஷயத்துல ஒரு சின்ன மனக்குழப்பம். நீ எடுத்துக்கக்கூடிய தொழில உனக்கு ஆள்காரர்கள் நிறைய வரணும். அவங்க எல்லாம் உன்னை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. அந்த தொழிலையும் வளமாக்கி தரேன். கல்யாணத்தையும் இப்ப ஒரு 2 ஜாதகத்துல ஒரு ஜாதகத்தை கொண்டு வந்து சேர்த்து இந்த பிப்ரவரியில கல்யாணத்தை முடிச்சு தந்துடுறேன். காலம் சொல்லலாம். என்னை விட்டு ஏன் விலகுதுன்னா நீ எதுக்கு கட்ட போன? இன்னொன்னு சொல்லுங்கப்பா. கருப்பசாமிக்கு இந்தாப்பா, உன் தொழிலும் நல்லா நடக்கும், நடத்தி தரேன். மகனுக்கு கல்யாணத்தையும் வெற்றியாக்கி தரேன். இப்போ சில லட்சங்கள் வெளியில கிடக்கு, அதை வாங்கி தந்துடுறேன். நல்லா இருக்கு. பக்கத்துல வா மகளே. இந்தா கருப்பசாமி, அதே கேரளத்து எல்லை கசனூர். வாங்கப்பா, பிள்ளைய பத்தி கேட்க வந்தவங்க. புலன்பொறிகள் தள்ளாட்டம். பிள்ளைக்கு என்னடா பிரச்சனை?
கொஞ்சம் ஃபிட்ஸ் வந்துருச்சு சார். இப்போ
அதான் புலன்பொறிகள் தள்ளாட்டம்னு சொல்லிச்சாங்க. டாக்டர்கிட்ட போய் காட்டுனீங்களா?
2 வருஷம் முன்பு காட்டியிருந்தேன் திருவனந்தபுரம்.
என்ன சொன்னாங்க?
அவர் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்
உங்களுக்கெல்லாம் சொன்னா புரியாதா?
சரியாவா?
நல்ல ஒரு ரிசல்ட் சொல்லலை உங்களுக்கு. இந்த பையனுடைய கையை கொடுங்க.
எத்தனை முறை சொல்றேன்.
3 பூதநாடி தான் பேசுது.
இது மலையாளம்.
போத்திப்பா.
நீங்கள் மலையாளிகளோட அறியத்திலே 2 புலன்கள், 2 பஞ்சபூதத்தில் 2 புலன்கள் வந்து கட்டிருக்கு. இது வந்து சரியாகணும். சரியாக 9 மாதம் கால அவகாசம் இருக்கு. 9, 9 months your wait.
9 months time. சரியாயிடும், சரியாயிடும்.
Okay, planet position is minus, that's no worries, சரியாகிடும். Okay, ட்ரீட்மெண்ட்டு சென்னையில் உண்டு.
எங்கே ட்ரீட்மெண்ட் கண்டினியூ எங்கே தெரியாது.
இல்லை இல்லை, சென்னையில் உண்டு. நரம்பியல் ட்ரீட்மெண்ட் பாருங்க, சரியாயிரும், காப்பாற்றி தரேன்.
இப்போ வந்து இது ஃபிசியோதெரப்பியில் பண்ணது, அது கண்டினியூ பண்ணணும்.
கண்டினியூ பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். காப்பாற்றிடலாம், கவலைப்படலாம், தெளிவாகும். ஒரே பிள்ளை தானா? இன்னொரு குழந்தை உங்களுக்கு பிறக்கு. இந்தா இந்த கனியை வச்சுக்கோ. இந்த பிள்ளைய நல்லாக்கி தரேன்.
சென்னையில் எங்கே பக்கம்?
சென்னையில் உங்களுக்கு வந்து நான் இருங்க, நான் உங்களுக்கு ஒரு அட்ரஸ் சொல்றேன், தெளிவாக சொல்றேன், கூப்பிடுறேங்க. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி, எந்த ஊரு? சேலம் மாவட்டம், சேலம். கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனைக்குள்ள போனப்பா, உங்களுடைய பிள்ளைகளை பற்றிய மனக்குழப்பமும் வேதனையும் உங்க உள்ளத்துக்குள்ள ரொம்ப இருக்கு. அந்த பிள்ளைகளை நெறியோடு உங்களுக்கு நல்ல வழிவகுத்து வாழ வைக்கிறதுக்கு வழிவகுத்து தந்தா போதும்ல. அதே மாதிரி இப்போ சில லட்ச பணங்களெல்லாம் நஷ்டமாகி கொஞ்சம் துன்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கிய. இழந்தது மீளாது, ஆனா உங்களுடைய உழைப்புல நான் பெருக்கி தந்துருந்தேன். கால் ஒன்று வரலாம். யாரு இவ்வளவு கஷ்டமா? இந்தா வா மகனே, பிற ஒரு பொருள் தானே வாங்கிட்டு போ, பிள்ளைகளை வளமாக்கிக்கலாம், நல்லா இருக்கும். இவங்க இன்னும் கொஞ்சம் பூஜைக்கு பணம் தருவாங்க, வாங்கிக்கலாம்.
அர்ச்சிதப்பா,
பிறகு 1 மணிக்கு மேல.
அர்ச்சிதப்பா வந்தாங்க.
கருப்பசாமி. ஆமா, அப்படியா? எடப்பாடி யார் இருக்கா? எடப்பாடி கடன்களை பத்தி மன வருத்தப்பட்டது யாருடா? கால் வந்துட்டு வா, வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்கு பின்புறத்து எல்லையில ஐயனாருடைய பெருங்கருணை மிகுந்த இடம் இருக்கு. அதே மாதிரி இப்போ 2.25 ஆண்டுகள் நீ நடத்துற தொழில மன வருத்தமும் குழப்பமும் இருந்துகிட்டு இருக்கு. இதற்கு இடையில தீராத கடன்களாலும் எழுதிய அக்ரிமெண்ட்டை தீர்க்க முடியாத துன்பமும் நடக்கு. இந்த கடன்ல இருந்து உன்னை விடுதலை ஆக்கணும், தொழிலை வளப்படுத்தி தரணும். வேற என்னப்பா வேணும்?
உடம்பு சரி.
கால் வந்துட்டு வா. முடியாதுன்னு சொல்லி அனுப்பு, சொல்லக்கூடாத.
உன் தகப்பனுடைய ஆயுளுக்கு கண்ட வராம காப்பாத்தி தந்தா போதுமா? மனம் திறந்து பேசுடா,
உடம்பு சரியில்லை, காலில் பூரா வலிக்குது, நடக்க முடியல.
கொஞ்சம் கண்ணை முடிக்கா. இந்த 3 கனியை கொண்டு போய் உங்க அப்பா கொடு. தெளிவா எந்திக்க வச்சு தரேன், குழப்பலாம ஆக்கி தரேன். நீ நினைக்கிற மாதிரி செய்வர வைவர கோளாறால உன் தாப்பனுக்கு அது நடக்கலடா. இது உடல் ஆரோக்கிய குறைவால் ஏற்பட்டது. அதனால நீ சில இடத்துல பார்க்கும் பொழுது மாந்திரிகத்தால நடந்திருக்குங்கிற ஒரு சில செய்தி உனக்கு கிடைச்சிருக்கும். அப்படி நடக்கணும்னு மேல இருந்து உத்தரவு. காப்பாத்தி தரேன், பிடிச்சுக்கோ, வெற்றி உண்டு. அடுத்து பேசுவோம். கருப்பசாமி. ஆமா, ஆத்தூர் பிள்ளைய பத்தி கேட்க வந்தது யாரு? எந்த பிள்ளை? பையன். இது யாரு? கணவன் மனைவியா வந்திருக்கீங்களா? கால வந்துட்டு வாங்க. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு பத்திரிய லங்கிராம்பு வெக்கம் போல் சிவந்து போச்சுதே என் ராசாத்தி பொன்மேலே ஆசையாச்சுதே. பக்கத்துல வா. பழைய காலத்து பாட்டு, நீலமல திருடன் பாட்டு. பையன் என்னடா செய்தான்?
இன்ஜினியரா வேலை பார்க்க.
என்ன செய்யணும் அவனுக்கு? கொஞ்சம் கண்ண முடிக்காங்க, அவனை கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்குறேன். வேற கேரக்டர்களை பற்றி அவனை பேச வேண்டாம், நம்ம அவனுடைய உயிரை பற்றி மட்டும் பேசுவோம். கொஞ்சம் நல்ல நல்ல பிரார்த்தனை செய்யுங்க, நல்ல பிரார்த்தனை. ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு, புரியுதா? அதுல அவனுக்கு ஆபத்து இல்லாம காப்பாத்தி தரேன். நீங்க நினைக்கிறது மாதிரி நிரந்தரமான டயாலிசிஸ் பண்ணணுங்கிற அவசியம் வராது. ஆயுளுக்கு கண்டமில்லாம தெளிவு பண்ணி உருப்படியா இருக்க வச்சு தரேன். ஆனா வெளிநாட்டுக்கு போகணுங்கிற நிலைமை வந்தாலும் போகக்கூடாது.
ஆ
போகணும்னு ஆசை வரும், சூழ்நிலைகள் வரும், வாய்ப்பு வருது, போகக்கூடாது. போனா அதுக்கு கேரண்டி நான் கொடுக்க மாட்டேன். ஓகேவா? 48 நாட்களுக்கு உட்பட அறுவை சிகிச்சை நடக்கும். தெளிந்த மனிதனாக எழுந்து வர வைக்க கால் வந்துட்டு வாங்க. வரலாம். சொந்தத்துல ஒரு இடத்துல பொண்ணு இருந்தா முடிச்சிட வேண்டியதானப்பா.
சொந்தத்தில் பொண்ணு இருந்தா வயசு 24 தானே சாமி ஆகுது.
நான் சொன்னா அர்த்தம் இருக்கும். நீ நினைக்கிறது மாதிரி தேவையில்லாம காலத்தை இழுத்துக்கிட்டு கொண்டு போனோம்னா கதை ஓடாது.
சரி.
இந்த மாதத்துல நம்ம வந்து நல்லாக்கிட்டு 25வது வயசுல அவனுக்கு கல்யாணத்தை முடிப்போம். கல்யாணம் முடிச்சு அவன் நல்லா வாழுவான். இவங்க வழியில தான் இருக்கு, உங்க வழி வேண்டாம். இந்தா நல்லா இரு மகனே, ஐஸ்வர்யமாக்கி தரேன். பார்த்துட்டு போ, என்ன இருந்து பார்த்துட்டு போங்க. என்ன நைட்ல தான் பார்க்க முடியும், இப்போ பார்க்க முடியாது. பக்கத்துல வா, நைட்ல என்ன பார்த்து போங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? திருநெல்வேலி காலன்ட்டு வரலாம். உட்காருடா. உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போனேன். ஒரு நேரத்துல கருப்பசாமி எனக்கு குழந்தை வர வேணும்னு கேட்டு வந்தீங்க. நான் போடா உனக்கு இந்த ஐப்பசிக்கு உட்பட குழந்தை பாக்கியத்தை தந்து வெற்றி ஆக்கிறோம்னு சொன்னேன். இப்போ உன் மனைவி எத்தனை மாதமா இருக்காடா?
6 7 பழகாப்பு.
7வது மாதம் வளைகாப்பு. என்ன பேர் வைப்ப? செந்தூர் மலை முருகன் பெருமான் பேர் வைப்பியா? கால் வந்துட்டு வா.
வழியில இருக்காங்கண்ணே, என்னென்ன மாறி மாறி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எப்படி இருக்காங்க? எந்திரிங்கண்ணே. யார் நடப்பா அந்த வழியில சொல்லுங்க, எப்படி போவ?
கருப்பசாமிக்கு இந்தா நிறைந்த செல்வமும் தாரேன், குடியிருக்க ஒரு வீடும் கட்டி தாரேன்டா.
யோசனை பண்ணுங்கண்ணே. ஒரு ஆளே நடக்க வழி இல்ல.
ஆனந்தமாரு. கருப்பசாமி அப்படியா? கேட்டு பாக்குறேன், யாரு பார்ப்போம். பாளையங்கோட்டை. அப்படியா? இவன்ட்ட வேற ஒண்ணும் பேசாத, இவன் கேட்கறத மட்டும் குடுறான்னு உத்தரவு. என்ன வேணும்பா?
ஒன்றும் வழி இல்லை, வண்டி இல்லாத சரி.
கால் வா. செய்தி வினை இருக்க தெய்வத்தை நொந்த கால். அவன் யாரு சொல்லுவாங்க? ஜென்ம பாவத்தினுடைய அடிப்படையில ஊர்மைக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டு இப்ப பொண்டாட்டியோட சேர்ந்து வாழ முடியாத நிலைமை உனக்கு இருக்கு. இது ஏன், எதற்கு? அந்த கேள்விக்கு பதில் சொன்னா உன் மனதுக்கு ரொம்ப வருத்தம் வரும். ஆனா மீண்டும் நீ குடும்பத்தோட சேர்வியா? கடைசி காலத்திலேயாவது எனக்கு சேர்த்து ஒரு நிலைமை கிடைக்குமான்னு ஒரு தாகம். அப்படி நான் சேர்த்து உன்னை வாழ வச்சிருந்தேன். உன் தம்பி ஒருத்தனுக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு ரொம்ப வேதனை அடைஞ்சு உட்கார்ந்துருக்கான். அவனை சீர்திருத்ததுக்காக நீ எடுத்துக்கொண்ட ட்ரீட்மெண்ட் எல்லாமே பலன் இல்லாம போயிடுது. உண்மையா இல்லையா? இது உயிரோட தான் நிக்குமா அல்லது மாற்றம் கிடைக்குமாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல. என்னடா மீசிய தடதானே, அதுக்கு என்ன அர்த்தம்? சொடமாரசாமி எங்கப்பா இருக்காரு?
குழந்தையும்
அவருக்கு எதுவும் கிடாய் வெட்டணும்னு சொல்லியிருக்கீங்களா?
சேர்ந்தா எல்லாம் செய்யறேன்ட்டு.
சாமிகிட்ட அப்படி சொல்லியிருக்கீங்க. கால் வந்துட்டுவான்.
இந்தா வெற்றியாக்கி தாரேன். குடும்பத்தோடு உன்னை சேர்த்து வைக்கிறதுக்கு முதல் அடிப்படையில கால் எடுத்து வச்சிருக்கேன். உங்ககிட்ட தொடர்பு கொள்வார்கள், வெற்றி உண்டு. தம்பியை பத்தி பின்னால பேசலாம். வரலாம் பாளையங்கோட்டை. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் கம் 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 come. வரலாம். என்ன வேணும்பா? கால் ஒன்று வா குடு, சரியாயிரும், நன்றியாயிரும். ஸ்கேன் ரிப்போர்ட்லாம் எடுத்துட்டீங்களா?
அதான் இன்னும் ஹாஸ்பிட்டல் போகல, ஒரு டைம் தான் போயிருக்கோம்.
அந்த ரிப்போர்ட்ல உனக்கு கொஞ்சம் திருப்தி இல்லாத பதில்கள் வந்திருக்கும். அதெல்லாம் நீக்கி ஒரு பொம்பளை பிள்ளைய குடுறான்னு மேல இருந்து உத்தரவு. என்ன உத்தரவு? பத்மாவதினு பேர் வைக்கணும். அது யாருடைய பேரு? உங்க ஊர்ல இருந்து கொஞ்சம் கிழக்கு தள்ளி போனா கிருஷ்ணன் கோயில் இருக்கா?
இருக்க இடம் வேற, எங்க சொந்த ஊர்.
இங்கே தான் பார்க்கணும் சார், சொல்லியிருக்கோம்.
கிருஷ்ணன் கோயில் இருக்கு பாரு, கிருஷ்ணாபுரம்.
ஆ இருக்கு.
உள்ளுக்கு போனா வெங்கடாச்சலபதி இருப்பாரு.
ம். ஆமா.
அங்க பக்கத்துல ஒருத்தி இருக்கா அம்மா, அவ பேரு பத்மாவதி தாய். நாளைக்கு என்ன கிழமை?
சனிக்கிழமை.
நாளைக்கு அந்த ஆலயத்துக்கு போறீங்க, தீபம் ஏற்றுறீங்க, அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க, கும்பிட்டுக்கிறீங்க. நாளை இரவுக்கு பின் குழந்தை ஜனனமாகும். இந்த கனி என்னைக்கு சாப்பிட்டு முடிச்சிருத, மேலெல்லாம் தேய்ச்சி குளிச்சிருத. இந்த கனியை என்ன நினைச்சு கும்பிட்டுக்கிடுற? இந்த கனியை பத்மாவதி ஆலயத்துல செலுத்திடுத அவள் பாதத்துல. குழந்தை பிறக்கு, பொம்பளை பிள்ளை, பத்மாவதி தாயின்னு பேர் வைக்கிறோம். எந்த குறையில்லாம நடக்கும், வெற்றி உண்டு. போயிட்டு வாங்க. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. திருச்செந்தூர் பகுதி யார்ப்பா? திருச்செந்தூர் பகுதி. உனக்குன்னு ஒரு மன நிறைந்த ஒரு தொழில் அமையாத வேதனை உன் உள்ளத்துல இருக்குடா. இதுவரை 6 தொழில்களை பார்த்து எந்த ஒரு பலனும் அடையாம ஓடி ஓடி ஒளிஞ்சது மாதிரி நிலைமை வந்துருச்சு. அதனால கருப்பசாமி எனக்கு நிலையானது வேற எதுவும் உத்தியோகமா அல்லது ஒரு பிசினஸா, இதுக்கு ஒரு தெளிவு என்ன நடக்கும் என்பது உன்னுடைய கேள்வி. வாஸ்தவமா? உன்னுடைய ஊர் எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஒரு தண்ணீர் கரையில ஒரு சாமி கோயில் இருக்கு. ஒரு எல்லையை தாண்டி போய் வலது புறத்துல, புரியுதா? அதே மாதிரி இவனுடைய அடிப்படையில நான் போய் யாரை கும்பிட்டா சரி வரும் அப்படின்னு கேட்டா உன் குடும்பத்துக்குள்ளேயே ஒரு கன்னி தெய்வம் இருக்கு. அதை முன்னோர்கள் வணங்குனாங்க, ஆனா நீங்க அதை முறையாக கும்பிடல. அதுல சில குறைபாடுகள் இருக்குன்னு சில சோசியக்காரங்களாம் சொல்லிவிட்டானுங்க. அதுல உனக்கு கிரக நிலைகள் பாதிக்கப்பட்டு இப்போதைக்கு இந்த பிரச்சனை இருக்கும்னு உன் உள்ளத்துல ஒரு சின்ன கவலை. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அதெல்லாம் உண்மைதானா சாமி?
என்ன பாப்பா, இந்தா இந்த நவம்பர்ல உனக்கு நல்ல தொழில் அமையும், அதுவே நிலையானதாக இருக்கும். ஒன்றைப்படி நன்றாய்ப்படி வெற்றி உண்டு. உன் வீட்டுல ஒரு மைட்டப்பா கிடக்காது, என்ன மைடா? எந்த கோயில் பிரசாதமும் அந்த மை வச்சிருக்கே, ஏண்டா வச்சிருக்கே? போடா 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 போடா, தூக்கி தூர போடா. உட்கார்.
குறைவான வட்டி விகிதத்தில் விரைவான சேவை மூலம் ஒரு வாரத்தில் லோன் வழங்கப்படும். வீட்டுக்கடன் மற்றும் அடமான கடன், ஓட்டு வீடு மற்றும் ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளுக்கும் லோன் வழங்கப்படும். கட்டிட தொழிலாளி, பால் மாடு வைத்திருப்போர், கட்டிடம் சார்ந்த அனைத்து கான்ட்ராக்டர்கள் மற்றும் பிற சுயதொழில் புரிபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பட்டா அடிப்படையிலும் கடன் வழங்கப்படும். கையில் சம்பளம் வாங்குபவர்களுக்கும் லோன் வழங்கப்படும். பிளான் அப்ரூவல் தேவையில்லை, ஐடி தேவையில்லை, வருமான சான்று தேவையில்லை. தென்காசியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் வீட்டு லோன் செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு 8248949060. ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம். பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம், அனைத்து சமூகத்தினருக்கும். IOB bank மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, ITI, Tenkasi. Cell 9443948778, 7845449778.